ஜெர்மனியில் பனி, உறைபனி மழை மற்றும் கறுப்பு பனி ஆகியவை தொடர்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதில் குறிப்பாக கறுப்பு பனி ஆபத்தானது. அவை சாலைகளை ஆபத்தானதாக மாற்றுகின்றது. இந்த ஆபத்தான சாலைகளால் ஓட்டுநர்கள் தங்களது கட்டுப்பாட்டை இழக்க நேரிடும். இது குளிர்காலங்களில் பல விபத்துகளுக்கு வழிவகுக்கும். இதனால் மக்கள் வேலை அல்லது பாடசாலைக்கு செல்லும் போது முன்கூட்டியே திட்டமிட வேண்டும் என அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. மக்கள் இதன் போது வழக்கத்தை விட முன்னதாகவே புறப்பட வேண்டும். வானிலை எச்சரிக்கைகளை சரிபார்த்து முடிந்தால் பொது போக்குவரத்தை பயன்படுத்துவதையோ அல்லது வீட்டிலிருந்து வேலை செய்வதனையோ கருத்தில் கொள்ளவும். கடுமையான குளிர்கால சூழ்நிலையில் பெற்றோர்கள் தங்களது குழந்தைகளை பாடசாலைக்கு அனுப்ப வேண்டாம் என முடிவெடுக்கலாம். இவ்வாறான முடிவெடுக்கும் போது பாடசாலை நிர்வாகத்திற்கு தெரிவிக்க வேண்டும். இதேவேளை வேலைக்கு செல்லும் வழியில் யாராவது வழுக்கி விழுந்தால் பொதுவாக விபத்து காப்பீடு மருத்துவ செலவுகளை ஈடுகட்டும். அத்துடன் வீட்டிற்கு முன்னே உள்ள நடைபாதை பணியை வீட்டு உரிமையாளர்கள் அல்லது வாடகைக்கு குடியிருப்போர் அதிகாலையில் அகற்ற வேண்டும். முடிந்தால் இவ்வாறான மோசமான வானிலையில் ஓட்டுநர்கள் தங்களது கார்களை பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். அத்துடன் வாகனங்கள் குளிர்கால டயர்களுக்கு மாற்றப்பட்டிருக்க வேண்டும். மேலும் மெதுவாகவும் கவனமாகவும் வாகனம் ஓட்ட வேண்டும். மக்கள் முன்னெச்சரிக்கையாக இருப்பது குளிர்கால ஆபத்துகளை தவிர்க்க உதவும் என அறிவுறுத்தப்படுகிறது.